உறவுகளுக்கு வணக்கம் மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி வென்னி ஊழல் ஒழிப்பு அணி இந்த அணிக்கு ஆப்பு வைத்தார் அமைச்சர் அப்படிங்கிற வகையில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும் ஆனால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லுகின்ற விடயங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான விடயங்கள் ஆதாரபூர்வமாக செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அரசாங்க திணைக்களங்கள் அரச ஊழியர்கள் தனியார்கள் தனியார் திணைக்களங்கள் இப்படியாக யார் யார் என்ன விதமான ஊழல்கள் செய்கிறார்கள் கசிப்பு விற்பவர்கள் கள்ளச்சாராயம் விற்பவர்கள் அது மட்டுமில்லாமல் மது போ மது போதை விற்பவர்கள் மது குளிசைகள் விற்பவர்கள் அல்லது வந்து போதை வசதி விற்பவர்கள் இப்படி எல்லாரையுமே இனம் கண்டு அவர்களை வெளியே கொண்டு வருவதற்காக அல்லது வந்து அவர்களுக்கு தண்ட தக்க தண்டனை வேண்டி கொடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமூக வலைத்தந்தான் இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அப்படி என்றது அவர்கள் வந்து யாருடைய தலைமையில் இயங்குகிறார்கள் இங்கே இருந்து இயங்குகிறார்கள் அப்படி என்றது வந்து யாருக்குமே தெரியாது ஒரு காலத்தில் என்பிபி அரசாங்கத்தின் கீழ் இந்த அணி இயங்குகிறது அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது அதுக்கப்புறமாக ஒரு சில வாரங்கள் அல்லது ஒரு சில நாட்களின் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அணி எங்கிருந்து இயங்குகிறன்னு தெரியாது அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு போலீஸாரினால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சைபர் கிரைமினால் கிரைம்னால் அது வந்து பிளாக் பண்ணப்பட்டு ஒரு சில வாரங்கள் அல்லது ஒரு சில நாட்கள் குறிப்பிட்டால் வெளியே தெரியாமல் இருந்தது அதுக்கப்புறமாக மீண்டும் அவர்கள் தங்களுடைய தன்னிலை விளக்கங்களை வந்து சைபர் கிரைமுக்கு கொடுத்து அதுக்கப்புறமாக அவர்கள் வெளியே வந்திருந்து தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக தகவல் வழங்குவதற்காக நிறைய மக்கள் அவர்களுடைய இன்பாக்ஸுக்கு வந்து தகவல் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள் அத்தனை தகவல்களுமே ஆதாரபூர்வமாக வென்னி ஊழல் ஒழிப்பு அணி வெளியிட்டு கொண்டு இருக்கின்றது அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி பிழை என்றால் பிழை என்கின்ற நோக்கத்தோடு தன்னுடைய அத்தனை விடயங்களையும் வென்னி ஊழல் ஒழிப்பு அணி அணி வந்து பதிவு சொன்னால் வழியிட்டு கொண்டு இருக்கிறது இந்த வகையில் அண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற இந்த காசு கொடுக்கல் வாழங்கல்கள் இது சம்பந்தமான ஊழல் நடவடிக்கைகள் இவற்றை வெளியே கொண்டு வந்த பெருமையும் வந்து இவர்களை சாரும் அது மட்டுமில்லாமல் ஒரு சில சமூகத்துக்கு சீர்கேடான விஷயங்களையும் கொண்டு வந்த பெருமையும் இவர்களை சாரும் அவர்களை தடுத்த பெருமையும் இவர்களை சாரும் கல்லமன் ஏற்றுவர்களை தடுத்த பெருமையும் இவர்களை சாரும் இப்படியே சொல்லி கொண்டு போகலாம் அவ்வளவுக்கு அவ்வளவு தங்களுடைய உயிருக்கு ஆபத்து வருகிறதா இல்லையா அப்படி என்றதையும் கருத்தில் கொள்ளாமல் தங்களால் முடிஞ்ச வரை அணிகளை போராடிக்கின்ற போராடி ஒரு அணியாக இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்தில் தான் இவர்களுடைய இந்த பிரசன்னம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சமூக வலைதளங்களில் வந்தது அல்லது இந்த முகநூல் பக்கம் முகநூலில் வந்தது ஃபேஸ்புக்கில் வந்தது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அவருடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள் பெரிய ஒரு வளர்ச்சி மட்டுமில்லாமல் அளவுக்கு அதிகமான மக்களிடம் தங்களுடைய பகிர்வுகளை பதிவுகளை கொண்டு போய் சேர்த்த பெருமையும் ஊழல் ஒழிப்பு வன்னி அணிக்கு வந்து சாரும் அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு பட்ட விஷயங்களை வந்து இவர் பகிர்வதால் இவர்களுடைய இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கு மேலே அளவுக்கு அதிகமான வழக்குகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் தொடர்ச்சியாக பதிவுகளை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வந்து ஆதரவாக இவ்வளவுக்கு இவ்வளவு மக்கள் கங் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு சிலர் வந்து அவர்களுக்கு எதிரான கருத்துக்களையும் இன்னமும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் இங்கே இங்கே ஊழல்களால் பாதிக்கப்படுவர்களை பட புகைப்படங்களோடு வெளியிடுகின்ற பொழுது அங்கே அவர்களிடம் போய் கெஞ்சி மண்டாடி தங்களுடைய பகிர்வுகளை நீக்குமாறு சொன்ன வரலாறுகளும் இங்கே இருக்கிறது குறிப்பிடத்தக்கது இந்த வகையில் வந்து சொன்னா குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு அணியை வந்து எப்படியாவது முடக்க வேணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு பட்ட அழுத்தங்கள் காவல்துறையினருக்கும் போலீஸாருக்கும் அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இவற்றையெல்லாம் தாண்டி இத்தனை தடைகளையும் தாண்டி இந்த அணி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது முகநூல் பக்கமாக இருக்கின்ற இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அணி வந்து தங்களுடைய அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய தொடர்பில் இருப்பதாக பேசப்பட இது சம்பந்தமாக என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கிற அல்ல வட அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது நாங்களோ அல்லது எங்களை சார்ந்தவர்களோ இந்த பக்கத்தை நாங்கள் இயக்கவில்லை அப்படி என்று சொல்லியும் தங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினர் என காண்பித்துக் கொண்டு அரசியல் மோசடியில் ஈடுபடுவதற்கு மேற்படி முகநூல் பக்கம் ஊடாக முயற்சி எடுப்பதை அறிய முடிவதாகவும் சந்திரசேகர் சொல்லியிருக்கார் அது மட்டும் இல்லாமல் இந்த சைபர் குற்றத்துக்கு எதிரான முறைப்பாடுகள் முன்வைக்கப்படும் என்றது இல்லாமல் அதே போல இப்பக்கத்தை வந்து உடனடியாகவே மு முடாக்குவதற்கு வந்து சொன்னால் சொன்னா முகநூல் பக்கம் முகநூல் நிறுவனத்திடம் வந்து முறைப்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்ட அமைச்சர் வந்து சொல்லியிருக்கார் அது மட்டும் இல்லாமல் ஊழல் மோசடிகள் அநீதிகள் இடம்பெறுமாயின் அதனை துணிவுடனும் நேர்மையுடனும் சுட்டிக்காட்டும் தைரியமும் எமது மக்களாக மக்கள் தேசியம் முன்னணிக்கு வந்து இருக்கிறது எனவே போலி ஊடாக உலாவ வேண்டிய எந்த விதமான தேவைப்பாடும் எமக்கு இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறார் திரு சந்திரசேகரன் அவர்கள் போலிகளுக்கு பதிலளித்து நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை எனினும் ஏதேனும் மோசடிகள் இடம்பெறக்கூடும் என்பதாலேயே இந்த முன்னெச்சரிக்கை பதிவு என அமைச்சர் ராமலிங்க சந்திரசேகரன் வந்து தன்னுடைய முகநூலில் வந்து பதிவிட்டிருக்கிறார் இதில் வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒழிப்பு அணி இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறது நாங்கள் இந்த இடத்துலையுமே வந்து நாங்கள் அரசாங்கத்தினுடைய சக்தியாக அல்லது என்பிபி அரசாங்கத்தினுடைய சக்தியாக நாங்கள் செயற்படுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லதாகவோ நாங்கள் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து வடக்கில் இருக்கின்ற பெரிய பணக்கார புள்ளிகளில் இருந்து ஜிஏல இருந்து மற்றும் எல்லா காசு டீலிங் அடித்து அவர்களை வந்து அந்த திருக்கலைவரை காப்பாற்றுவது வந்து இவருடைய நோக்கமாக இருப்பதாக குற்றஞ்சாடி வெளியிட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற அரசாங்கம் அதாவது வந்து இந்த என்பிபி அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி தேரோ அல்லது தேர்தலையோ அல்லது வந்து ஏனைய தேர்தல்கள் வந்து தோல்வியை அடையுமாக இருந்தால் அதுக்கு வந்து முழு முழு காரணம் வந்து யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னா திரு சந்திரசேகரன் அவர்களாகத்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியும் என்பிபி அரசாங்கம் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் வட வ வடமாகாணத்தில் இருக்கின்ற அரசா அலுவலகர்கள்லேருந்து இருந்து அரசு அதிபர்கள்லேருந்து எல்லாரையுமே வந்து காப்பாற்றுகின்ற விஷயத்தையும் வந்து இவர்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்க சொன்னா வன்னி ஊழல் ஒழிப்பு அது மட்டும் இல்லாமல் இலங்கை நாட்டினுடைய அரசாங்கம் வந்து பார்த்தீங்க சொன்னால் அனுரதிசன் நாயக் அவர்கள் வந்து இந்த கிளீன் ஸ்ரீ வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு சில அமைச்சர்களால் ஊழல் ஜாம்பவன்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் அப்படி என்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறது வந்து ஊழல் ஒளிப்பு அணி அதே போல ஊழல் ஒழிப்பு அணி இன்னொரு விஷயத்தையும் வந்து கேட்டிருக்கிறது அதாவது இவர்கள் பற்றிய உங்களிடம் வந்து ஏதாவது ஆதாரபூர்வமான ஊழல்கள் இருக்கிற இருக்கிறதாக இருந்தால் தங்களுக்கு வந்து தங்களுடைய முகநூல் பக்கத்தினுடைய இன்பாக்சுக்கு வந்து அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஆதாரபூர்வங்களை பூர்வமாக இருக்கிற விடயங்களை உடனடியாக தருகின்ற பட்சத்தை தாங்கள் அவற்றை எல்லாமே வந்து உடனடியாகவே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியும் இனிவருகின்ற நாட்களில் வந்து இந்த அமைச்சர் சம்பந்தமாக அவருடைய ஊழல்கள் சம்பந்தமாக அவர் எப்படியான விஷயங்களில் வந்து இதுவரை காலமும் ஈடுபட்டு வந்தார் அப்படின்ற விஷயங்கள் சம்பந்தமாகவும் குறிப்பிட்ட முகநூல் பக்கம் அல்லது இந்த செய்தி செய்திகளை வழிகின்ற அந்த தளம் வந்து தன்னுடைய ப கவனத்தை வந்து திருப்பி திருப்பி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது இதே போல குறிப்பிட்ட இந்த அமைச்சர் வந்து யார் யாருக்கு என்னென்ன விதமாக ஆதாரங்களோடாக அல்லது வந்து யார் யாரை வந்து பாதுகாத்தார் அல்லது வந்து அவர்களை எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கார் அவர்களது எப்படி வந்து இவரால் வந்து பாதுகாக்க முடிகிறது இதுக்குள்ள வந்து எவ்வளவு காசு கொடுக்கல் வாங்கல்கள் எவ்வளவு பண டீலிங் இவற்றையான இவற்றுக்கான எல்லாம் கிடைக்கின்ற பட்சத்தில் அதையும் வெளியிடுவதற்கு ஊழல் ஒழிப்பு வ வன்னி அணி வந்து தயாராக கொண்டிருக்கிறது என்பது வந்து அவர்களுடைய பகிர்வினூடாக காணக்கூடியதாக இருக்கிறது இதனால் இன்னமும் என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபையின் உள்ள பதினேழு சபைகளையும் நாங்கள் தான் வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்ற வகையில அண்மையில் வந்து அதுக்கான கட்டுப்பணத்தை நொமினேஷன் அதாவது கட்டுப்பணம் கட்டியதுக்கு அப்புறமாக திரு அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லி அதை வந்து ஊடகங்கள் வந்து பகிர்ந்திருந்தன ஆனால் இந்த வேலையில் இப்படியான ஒரு சர்ச்சையான ஒரு பிரச்சனைகளில் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து மாட்டியிருக்கிறாரு குறிப்பிட்ட ஊடகம் வந்து அதாவது இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு வணி அந்த அவங்க வந்து பார்த்தீங்க சொன்னால் என்றைக்குமே வந்து நீதியாக செயற்படுகிறோம் நேர்மையாக அவர் யார் யார் ஊழல் செய்கிறார்களோ அவர்களை வந்து வெளிக்கொண்டு வந்து தீருவோம் அப்படிங்கின்ற ஒரு நோக்கத்தோடு தொடர்ச்சி வந்து அவர்கள் செயற்படுகின்ற பொழுது அவர்கள் அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது அது நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி எந்த ஒரு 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 அமைச்சர்களாக பிழை பிழை என்றால் அப்படின்ற விஷயத்தில் வந்து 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 இந்த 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 விஷயம் குறிப்பிட்ட ஊழல் மீது இதனை டாக்டர் நடத்துகிறார்கள் அப்படின்னு அப்படின்னு சொல்லியும் சொல்லியும் அங்கே பகிர்கொள் இங்கே அவருடைய பேரில் தான் கிரியேட் பண்ணப்பட்டது சமூக செய்திகள் வெளியிடப்பட்டது ஆனால் அதையும் குறிப்பிட்ட அந்த ஊ ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருந்தது இது வந்து எங்களுடைய ஐடி இது வந்து கல் ஐடி இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருந்தது அதுக்கப்புறமாக திருப்ப வந்து இன்னொரு விஷயம் வெளியிடப்பட்டிருந்தது இல்லை இது டாக்டர் அர்ச்சனாவிடைய சகோதரர்களால் தான் இது இயக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது ஆனால் டாக்டர் அர்ச்சனா வந்து பல இடங்களில் தன்னுடைய நேரலையில் வந்து சொல்லியிருந்தார் எனக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அவர்கள் எங்கோ இருக்கிறார்கள் நான் அங்கேயோ இருக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முகநூல் அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒன் பண்ணி இங்கே பாருங்கள் நான் அவர்களோட தொடர்பில் இருக்கிறேனா இல்லையா அப்படின்ற விஷயங்களை வந்து நேரடியாக நேரலையில் காட்டியதும் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது இப்பொழுது வந்து எல்லா ஊழல்வாதிகளுக்கும் எல்லா கள்ள வேலை செய்பவர்களுக்கும் எல்லா திருட்டு வேலைகள் செய்பவர்களுக்கும் பெரிய ஒரு பேரடியாக இருக்கிறது இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்கின்ற அந்த முகநூல் பக்கம் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது பெரிய ஒரு தலையடியாக இருக்குது இது இவர்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு கூட தயாராக இருக்கிறார்கள் இவர்களை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று பல தீய சக்திகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றன ஆனால் நல்லது செய்பவனுக்கு என்றைக்குமே வந்து கிட்டது நடக்காது என்பது போல இவர்கள் நல்லது செய்கிறார்கள் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்கிறார்கள் எவ்வளவு மக்களுடைய வாழ்க்கையை காப்பாற்ற போராடி கொண்டார்கள் நிச்சயமாக இவர்களுடைய வெற்றி பயணம் தொடரணும் அது மட்டும் இல்லாமல் சரியான தகவல்களை அவர்கள் வெளியிட வேண்டும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு நூற்றுக்கு தொண்ணூற்றி தொண்ணூறு வீதமான தகவல்கள் சரியான விஷயங்களை பயந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனாலும் எங்கே ஒரு சில விடயங்கள் பிள்ளையான விடயங்களை தயவு செய்து என்பதற்காக தான் சொல்கிறேன் அது மட்டும் இல்லாமல் தீர விசாரித்து பகிர வேண்டும் எங்கேயாவது வழக்குகளில் போயிட்டு தேவையில்லாமல் வம்ப மாட்டாமல் இந்த இந்த ஊழலொழிப்பு பண்ணி அணி தொடர்ச்சியாக தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்